அங்கெல்லாம் கூட 60%, 69, 65% தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் நம்ம யார் பேரை சொல்லிட்டு இருக்கிறோம்? பெரியார் பேரை சொல்லிட்டு இருக்கிறோம், அண்ணா பேரை சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த திராவிட மாடல் 2.0 வரப்போகிறது அடுத்தது அப்படின்னு சொல்லிக்கிற இந்த மண்ணில் வெறும் 12.2% தான் அவங்க தண்டனை வந்து வாங்கி கிடைச்சிருக்கு. காரணம் என்னன்னா அரசு தரப்பு வாதங்கள், சாதிய பாகுபாடு, சாதி, இதுதான் பேர் திராவிட சனாதனம் நம்ம சொல்ல வரோம். இப்போ தோழர் ரவிக்குமாரும் தோழர் thirumavalavan அவர்களும் இந்த அறிக்கையை வாசித்து அதோட தமிழ்நாடு அரசு இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு போகிறதோட நிறுத்தக்கூடாது. அதிமுக ஆட்சியில் நீங்கள் எதிர்க்கட்சியாக கூட்டணியில் இருக்கும்போது எப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்துவீங்களோ அந்த போராட்டத்தை நீங்கள் நடத்தணும். இந்த அரசு கேள்வி கேட்கணும். கவனத்துக்கு கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னு ஒதுங்கிடக்கூடாது. இந்த ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு மக்கள் இன்னைக்கு பெரும்பகுதி மக்கள் விடுதலை சிறுத்தைகள் பின்னாடி தான் நிற்கிறாங்க. அதை நம்பி இருக்கிறாங்க, இந்த அரசின் மூலமாக நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் பதுங்கி பதுங்கி இந்த அரசுக்கு பல்லக்கு தூக்குற வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களை வந்து அங்கேருந்து வெளியே வர சொல்லலை, அங்கே நியாயத்தை கேளுங்க. இந்த மக்களுக்கான பிரதிநிதிகளாக ஒரு நியாயத்தை கேளுங்க. ஒரு அநீதி இழைக்கப்பட்டுட்டு இருக்கிறது. ஒரு திராவிட சனாதனம் தலைவிரிச்சி ஆடுது, தலைவிரிச்சி ஆடுது திராவிட சனாதனம் சொல்லிட்டு. இப்போ இந்த அரசு தரப்பு சரியான வாதம் செய்திருந்தால் தண்டனை வாங்கி கொடுத்துருப்பாங்களா? 12.2% எப்படிப்பட்ட வெக்கக்கேடு பாருங்க. இங்க உத்தரப்பிரதேசம் இந்துத்துவா மண்ணுன்னு சொல்லிக்கிற அந்த இடத்துல உடனே பாஜக ஆதரவுன்னு சொல்லுவீங்க. வெக்கப்படாது, இதுக்கெல்லாம் வெக்கப்படணும். நீங்கள் இப்படி சொல்லக்கூடிய பொதுவாக எல்லாருமே சொல்கிறேன். உடனே அங்கே தூக்கிட்டார் பாருங்க ஏகலைவன், அவர் இந்துத்துவா ஆதரவு. இந்துத்துவாவுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை, நான் முதல்ல புரிஞ்சுக்குங்க. 65% உத்தரப்பிரதேசத்தில், ராஜஸ்தானில் 61%, பீகாரில் 30% தண்டனைகள் பெற்று கொடுத்துருக்கிறது அந்த அரசுகள். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இவ்வளவு புரட்சியை பேசுகிற நீங்கள், இவ்வளோ முற்போக்குன்னு சொல்லக்கூடிய நீங்கள் 12.2% தான் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு, மீதி எல்லாம் விடுதலைன்னா அரசு தரப்பு வாதம், அரசு தரப்பினுடைய இது எப்படி இருக்குது? அப்போ அதுக்கு தான் சொல்கிறது, இதே thirumavalavan அவர்கள் தான் அதிமுக ஆட்சியில் அரசு தரப்பு வழக்கறிஞர் நியமிக்கும் போது ஒரு வழக்கு போடுறார் உயர்நீதிமன்றத்தில். இந்த அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு அரசு நிர்வாகத்திலிருந்து தான், தணிக்கை செய்யப்பட்ட பணத்திலிருந்து தான் மாத சம்பளம் கொடுக்குறாங்க வழக்குக்கு. அந்த அடிப்படையில் பார்க்க போனாக்கா இடஒதுக்கீடை பின்பற்றணும். பெண்களுக்கு குறிப்பாக அது thirumavalavan கேட்டது சரிபாதி பெண்களுக்கு இடங்க, 30% பெண்களுக்கு கொடுக்கணும். அடுத்தது சாதி வாரி அடியில் நீங்கள் இடஒதுக்கீடு அடிப்படையில் நீங்கள் இந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் போடணும்னு வழக்கு தொடுக்கிறாரு. திமுக கூட்டணியில் இருக்கும்போது வழக்கு போடுறாரு. அதிமுக ஆளுங்கட்சி அது, அப்போ அதை மீறி நடந்துட்டு இருக்குதுன்னு வழக்கு போடுறாரு. ஆட்சி மாறுகிறது, திமுக ஆட்சிக்கு வந்துட்டது. வந்துட்ட உடனே அந்த வழக்கில் இந்த அரசு தான் இப்படி இதில் வந்து இடஒதுக்கீடு பின்பற்ற முடியாதுன்னு அஃபிடவிட் கொடுக்குது. இதே விடுதலை சிறுத்தைகள் மௌனமாக கடந்து போகிறாங்க.